Welcome back to our channel. TNPSC பொதுத்தமிழோட question answer தான் பார்க்க போகிறோம். பூவையும் குயில்களும் பொழங்கை வண்டரும் இவ்வடியில் பூவையும் என்பது டேஸை குறிக்கும். நகன்வாய் பறவைகளை குறிக்கும்.
நான் ரொம்ப டயர்டா இருக்கேன்.
உத்தரகாண்டத்தை எழுதியவர் வந்து ஒட்டக்கூத்தர்.
என்னால மறுபடியும் அவனை பண்ணிட்டு இருக்க முடியாது.
வா என்ற வேர் சொல்லின் வினைமுற்று வந்தாள். ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுதுக. எழுவாய் தொடர். ஒரு அடியில் முதல் மூன்று நான்காம் சீர்களில் முதல் எழுத்து அளவு ஒத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வரத் தொடுப்பது மேற்கதுவாய் எதுகை. பொறுத்துக. அலெக்சாண்டர் பெயின் குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து 1 3 4 2. தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என போற்றப்படுபவர் சி.வை.
இந்த விஷயத்துல அவன் கரெக்டான முடிவை எடுத்தே ஆகணும்.
தாமோதரனார். கூற்று 1, மாநகராட்சிக்கு கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி.
அதனால எல்லாரும்
கூற்று 2, அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று ம.பொ.சி முழங்கினார்.
கௌதம நேரமா அதுதான் சரியா இருக்கும்.
கூற்று 2 மட்டும்தான் சரி.
தாத்தா, நீங்க சொல்றீங்க?
திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் ரா.
சரிப்பா, அப்படியே பண்ணுங்க.
இளங்குமரனார். இராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டுமென்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது?
ஐயோ, அம்மா இப்படி என்னை கொண்டு வந்து சிக்க வச்சுட்டாங்களே, இப்போ என்ன பண்றது?
இராசசிம்மேஸ்வரம் கோயில். அகர வரிசைப்படுத்துக. சி ஆன்சர் தான். கேள்வார் சாகவார் நசைஇ நல்குவார் பொழிக்கும் போத்து மஞ்செயி. தா என்ற வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் தந்தவர். வேர் சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள். விடை வந்து செல். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். சூள் சூள் சூள். ஃபர்ஸ்ட் ஆன்சர் கருப்பம் சுற்று சபதம். பிழையற்ற தொடரை கண்டறிக. எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது 4 அடி உயரத்தில். சரியானவற்றை பொருத்துக. இதுக்கு வந்து ஆன்சர் 3 2 4 1. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் பற்றி தான் நிறையா கொஸ்டின் கேட்குறாங்க. அதனால் வந்து இதை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கோங்க. பயனில்லாத களநிலத்திற்கு ஒப்பானவர்கள் வந்து கல்லாதவர்கள் தான். இந்த 3 ஆப்ஷன்லேருந்து பார்த்தாலும் நம்ம கல்லாதவர்கள்னு சொல்லிடலாம். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் வந்து நாவை வந்து காக்காதவர் தான். நச்சுப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்ததற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி வந்து உவமை அணி. கீழ்கண்டவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல் வந்து ஞானக்குறள். குந்தி தின்றால் குன்றமும் கரையும் என்று பழமொழி உணர்த்தும் பொருள் உழைக்காதவன் செல்வம் அழியும். இதுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அகரவரிசைப்படுத்துக. இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக. இதுக்கு ஆன்சர் உடுக்கை, கணப்பறை, தவில், நாகாசுரம், படகம், மகுடி.
கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடறக்கடக்கல். மங்கலமான சொற்களை மாற்றி மங்களம் இல்லா சொற்களால் குறிப்பிடுவது மங்கலம். ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையே இடறக்கடக்கல், மங்கலம் ஆகியன ஆகும். இதுக்கு வந்து சரியான விடை வந்து 1, 2 தவறு, 3 சரி. வெண்பாவிற்குரிய ஓசை செப்பல் ஓசை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. முல்லைப்பாட்டு கண்ணதாசன். அதுக்கு வந்து 3 4 2 1 இதான் ஆன்சர்.
என்னடா இது?
விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர்.
என்னடா பண்றது? ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனமா இருக்கு.
விடை வந்து தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்?
எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணீங்க?
செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக.
இல்ல மாமா, அது வந்து
செம்மை பிளஸ் தமிழ் பண்பு தொகை. விடை.
ஏற்கனவே கௌதம் பண்ண வேலை கெட்டதுக்கு அதை எப்படியாவது சரி பண்ணலாமேன்னு தான் தெரியாம இப்படி பண்ணிட்டேன் மாமா.
காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது வந்து தண்டி அலங்காரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார்.
கௌதம், மறுபடியும் இதை பத்தி பேசி ஏதாவது பெருசப்படுத்துறாரா?
ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது வந்து தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம்தான்.
கௌதம், இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங்.
மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி வந்து இவை மூன்றும்.
என்ன பண்ண தெரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான்.
இது வந்து பழைய புக்லேருந்து எடுத்திருக்காங்க. உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் வந்து கரிப்பு மணிகள். தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் ப. சிங்காரம்.
மாமா, உன் பேச்சு அற்புதமா விளையாடுது.
முத்துராமலிங்கரை தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியவர் திருவி கல்யாண சுந்தரனார்.
நானே இந்த விஷயத்துல உன்னை மறைச்சே ஏமாத்திட்டேன்.
இது வந்து அடிக்கடி கேட்குறாங்க கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில், அதனால் வந்து நல்லா இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க.
ஃபாரின் கம்பெனில இருந்து உன்னால இதை பண்ண முடியாதுன்னு பேசிட்டேன்.
ஐ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து தலைவன்.
காலையில வந்து கொண்டாந்து அந்த எல்லா ஏரியாலையும் தூள் கிளப்பி நிரூபிச்சுட்டாங்க.
ஃபிக்ஷன் எனும் சொல்லின் தமிழ்ச்சொல் வந்து புனைவு. கந்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற் படவேணும் பாரதியார் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வழுவமைதியை குறிப்பிடுக. ஆன்சர் வந்து மரபு வழுவமைதி. மணிமொழி கோவை அடமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் வந்து ஃபஸ்ட் ஆன்சர்.
பண்ணியிருந்தாலும் அவ மேல எந்த தப்பும் இல்லைன்னு வெளிச்சமாவே ஏத்துவாங்க.
விடை வந்து நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சமாவது விசுவாசம் இருக்கா?
மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்கணும் கௌதம்.